Praise Lord. அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் கியூர் இல்லம் என்று சொல்லப்படுகிற ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவருடைய அந்த இல்லத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல கிட்டத்தட்ட 150க்கு கிட்டத்தட்ட பிள்ளைகள் வந்துட்டு இந்த இடத்துல இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் மனநலம் பாதிக்கப்பட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இவங்களை சந்தித்து நாங்கள் இவங்களை விசாரித்து இவங்களுக்கு நாங்கள் ஏதோ சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுத்து இவங்களுக்கு உற்சாகப்படுத்தி இவங்களுக்கு ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த இடத்துல வந்தோம். கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பசங்க பாருங்கள். Isaiah 54ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். பிரியமானவர்களே, நாம் கைவிடப்பட்டவர்களாக இருந்தாலும் நம்ம பிரியமானவர்களே, இந்த மனநலம் பாதிக்கப்பட்டு குடும்பத்தால் சமுதாயத்தால் தள்ளப்பட்ட ஒரு நிலைமையில் இருந்தாலும் இவர்களை மறுபடியும் சேர்த்து கொள்ளுகிற ஒரு தேவனாக, அதற்கு அடையாளமாக இந்த கியூர் இல்லத்தை ஆரம்பித்து இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணுறாங்க, இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை ஒரு கிறிஸ்தவ ஸ்தாபனம் தான் இதை பொறுப்பெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும், இவங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட ஜெபிக்கணும். கியூர் இல்லம் என்று சொல்லி ஒரு இடத்துல இருக்கிறேன் பாருங்கள் பின்னாடி, அதாவது மேக்கலூர் கிராமம், திருவண்ணாமலை மாவட்டம். மேக்கலூர் கிராமம், திருவண்ணாமலை மாவட்டம், கியூர் இல்லம் என்று சொல்லப்படுகிற இடத்துல நான் இருக்கிறேன். இங்கே என்ன விஷயம்னா, அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் ஆண்கள் பெண்கள் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 150 பேருக்கு மேலே இந்த இடத்துல வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துங்கிறாங்க. அவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு இந்த இடத்துல வந்துட்டு அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்கள பராமரித்து ஒரு கிறிஸ்தவ ஒரு ஸ்தாபனம் வந்து இதை பொறுப்பெடுத்து இதை பார்த்துட்ருக்காங்க. அதனால் இவங்களை சந்தித்து இவங்களுக்காக ஜெபிக்கும்படி நாங்கள் ஒரு டீமாக வந்திருக்கோம். பெங்களூர்லேருந்து அவங்களுக்காக சில பரிசு பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். துணிங்க, சில பழங்க, அதாவது வந்துட்டு சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு என்று சொல்லி இதெல்லாம் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இங்கே இருக்குது,
பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க அனுப்பிச்ச துணி தான் எனக்கு.
நல்லா இருக்குது. இதுதான் அங்கே வந்துட்டு இந்த துணி, வேஸ்ட் பீஸ் துணி இருக்குதுல்ல, வீட்டில் யூஸ் பண்ணாத துணிங்க, எக்ஸ்ட்ரா பீஸ் துணிங்க, அதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அவங்க டைலர் அண்ணனை வச்சு தச்சு, அதை வந்து டைலர் அண்ணன் மூலியமாக நல்லா தச்சு கொண்டு வந்திருக்கோம்.
வாங்க, இன்னும் எதுவும் இல்லை. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் வருவாங்க. பெண்கள் இங்கே இருக்காங்க, ஆண்கள் அங்கே இருக்காங்க.
அது இங்கே கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். இதற்காக ஜெபிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அவ்வளோதான். நாங்கள் ரெண்டு பேரும் இரும்பு எடுக்கிறதுனால அவங்க பெங்களூரு. இவ ரவிராஜோடைய ஃப்ரெண்டு.
இதை பார்க்கணுன்னா வந்திருக்காங்க.
இது வந்து ஆண்களுடைய பகுதி, கியூர் இல்லம் இல்லம் என்று சொல்லி பாருங்கள். இது உள்ள எல்லாமே இருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்காக ஜெபிக்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உள்ளெல்லாம் இருக்கிறாங்க. இது ஆண்களுடைய இல்லம். இவங்களுக்காக கண்டிப்பாக நம்ம ஜெபிக்கணும். கர்த்தர் இவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கணும், இவங்களெல்லாம் விடுவிக்கணும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யணும். இவங்களுக்காக ஜெபி. இவங்கெல்லாம் மனநல பாதிக்கப்பட்டவங்க. உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். இது வந்து பெண்களுடைய இல்லம். பெண்களுடைய இல்லம். இது மேலே தான் தங்கியிருக்காங்க, உள்ளே தங்கியிருக்காங்க. ஸோ இவங்களுக்காக நாம் விசிட் பண்ணி ஜெபிக்க வந்திருக்கிறோம். இவங்களை சந்தித்து நாம் ஜெபிக்கலாம். சரிங்களா?
இங்கே வேலை செய்கிறீங்க.
சில அந்த மனநல பாதிக்கப்பட்டவனுடைய வீடியோலாம் உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். அதை நினச்சி நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து இவங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் முறையிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மக்களையும் இந்த குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். இமைப்பொழுது கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். ஆண்டவர் இந்த பிள்ளைகளை சேர்த்து கொள்ளட்டும். கைவிடப்பட்டவர்களாக இல்லாமல் கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து இவர்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தருடைய சமூகத்தில் நாம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்த்து இந்த கியூர் இல்லத்துக்காக நாம் ஆசீர்வதித்து ஜெபிக்கலாம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படட்டும். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் ஒருமனப்படுகிறோம். ஆண்டவரே, இந்த கியூர் இல்லத்தில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மனநல பாதிக்கப்பட்டு ஆண்டவரே பலவிதமான ட்ரீட்மெண்ட்ல கஷ்டப்பட்டு ஆண்டவரே இந்த பிள்ளைகள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஆண்டவரே, இவங்க எல்லாரும் நீங்கள் ஆசீர்வதிக்கணும். ஆண்கள் பெண்கள் இருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களை ஆண்டவரை சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. ஒரு பரிபூர்ண விடுதலையும் பலத்தையும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் ஆயுசு நாட்களை பலனை கர்த்தர் கொட்டி தாரும். ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி கர்த்தருக்குள்ள வாழ்ந்து பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இந்த ஸ்தாபனத்தை நடத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க சுவாமி. ஆண்டவரே, இதனுடைய எல்லா தேவைகள் சந்திக்கப்படட்டும், குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும், கர்த்தருடைய கரம் இறங்கட்டும் சுவாமி. ஆசீர்வதித்து உயர்த்துங்க, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க சுவாமி. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், கனப்படுத்துகிறோம். ஆண்டவரே, இதற்காக கடுமையாய் உழைக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம். இதற்காக கொடுக்கிறவங்க, தாங்குறவங்க எல்லாரும் நீங்க ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துங்க. ஆண்டவரே, உம்முடைய நாமம் மையப்படுவதாக. தொடர்ந்து ஆண்டவரே, இந்த கியூர் இல்லத்தை பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, இதில் இருக்கிற எல்லா ஆண்டவரே பிள்ளைகளையும் கர்த்தர் சமாதானப்படுத்தி பலப்படுத்தி விடுவித்து கர்த்தர் காத்துக்கொள்ளும். இப்படி நாம மையப்பட்டு தொடர்ந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமேன், ஆமேன். உங்களால் இயன்றதை நீங்கள் தாங்கினீங்கன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், உங்களுக்கு உதவி செய்வோம். கர்த்தருடைய நாமம் மையப்படும். ஆமேன். God bless you. Amen.